எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அக்டோபர் முதலாம் திகதியில் பேரிடியாகும் இலங்கை அரசின் அறிவிப்பு. மஹிந்தாவை விட அதிக பாதுகாப்பு அனுராவிற்கு. கொலை வழக்கிலிருந்து தப்பித்த முன்னாள் பிரதி அமைச்சருக்கு மீண்டும் சிக்கல். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் நீதி அமைச்சர் வழங்கியுள்ள உறுதிமொழி. ஆஸ்திரேலியாவில் டிசம்பர் முதல் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய தடை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
அக்டோபர் முதலாம் திகதியில் இருந்து வெளிநாட்டிலிருந்து பெறப்படும் டிஜிட்டல் மூலமான சேவையை இலங்கையர்கள் பெறும்போது அவர்களுக்கு பதினெட்டு சதவீத வரி விதிக்கப்படும் என்று வர்த்தமானி ஊடக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இலங்கை அரசாங்கத்திற்கு தற்போது எந்த வழியிலாவது வரி வருமானத்தை அதிகரிக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. எனவே கிடைக்கும் அத்தனை வழிகளிலும் வரிகளை அறவிட வேண்டும் என்று அரசாங்கம் விரும்புகிறது. இந்நிலையில் அரசாங்கம் நடைமுறைப்படுத்த உள்ள குறித்த டிஜிட்டல் சேவை மூலமான வரி அறவிடப் போகும் முறை குறித்து இன்னும் தெளிவாக தெரியவில்லை. ஏனெனில் டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலம் பெறப்படும் இந்த சேவைகளின் அளவை அளவிட்டு அதற்கேற்ப வரியை அறவிடுவது மிகவும் கடினமான விடயமாகும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவை விட தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிக பாதுகாப்பை பயன்படுத்துவதாக பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், பயங்கரவாதத்திலிருந்து நாட்டை விடுவித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவிற்கு இன்றும் அதிகமான அச்சுறுத்தல்கள் உள்ளன. அவருக்கு மிகவும் கடுமையான பாதுகாப்பை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்ட போதிலும் அரசாங்கம் அதனை தடுத்து தற்போது மஹிந்த ராஜபக்சாவை விட அனுரகுமார திசாநாயக்க அதிக பாதுகாப்பை பயன்படுத்துகின்றார். இவ்வாறு இருக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு போதாது என்றும் கூடுதல் பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்றும் அமைச்சர் லால்காந்த எந்த வெட்கமும் இல்லாமல் கூறியுள்ளார். இதேவேளை நெடுஞ்சாலைகள் கட்டும் பணியை மீண்டும் சீனாவிற்கு வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. ஜனாதிபதி எதிர்க்கட்சியில் இருந்தபோது சீனாவுடனான ஒப்பந்தங்களை விமர்சித்துவிட்டு தற்போது சீனாவுடன் மீண்டும் வணிகம் செய்ய முடிவு செய்தது விதியின் நகைச்சுவை. வாக்காளர்களை மகிழ்விப்பதற்கும் அவர்கள் வாக்குகளை பெறுவதற்கும் அவர் கூறிய கருத்துக்களில் எவ்வித உண்மையும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். நபரொருவரை படுகொலை செய்த வழக்கில் முன்னாள் பிரதியமைச்சர் பிரேமலா ஜெயசேகரவுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனை ரத்து செய்யப்படுவதற்கு எதிரான ஆட்சேபனை மறு விசாரணைக்கு ஏற்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது அன்றைய பொது வேட்பாளர் மைத்திரிபால சிறிசேனாவை ஆதரித்து ரக்குவானை நகரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட ஆதரவாளர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குறித்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட முன்னாள் பிரதியமைச்சர் பிரேமலா ஜெயசேகர உட்பட மூவருக்கு எதிராக இரத்தினபுரி மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. எனினும் கடந்த கோட்டபாய ஆட்சியின் போது குறித்த தீர்ப்புக்கு எதிராக பிரேமலா ஜெயசேகர உள்ளிட்டோர் தாக்கல் செய்திருந்த மேன்முறையீட்டில் அவர்களுக்கு எதிராக மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டு மூவரும் நிரபராதிகளாக விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்நிலையில் குறித்த தீர்ப்புக்கு எதிராக பாதிக்கப்பட்ட தரப்பினர் உச்ச நீதிமன்றத்தில் ஆட்சேபனை மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். குறித்த ஆட்சேபனை மனுவை விசாரணைக்கு ஏற்க உள்ளதாக அறிவித்துள்ள உச்ச நீதிமன்றம் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பிப்ரவரி தொடக்கம் குறித்த ஆட்சேபனை மனு தொடர்பான விசாரணைகள் நடைபெறும் என்றும் அறிவித்துள்ளது. நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காராவுக்கும் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் பிரதிநிதிகள், சிறையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் ஆகியோருக்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றது. குறித்த சந்திப்பானது நேற்று கொழும்பு நீதி அமைச்சின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது பதினைந்து முதல் முப்பது வருடங்கள் இலங்கை சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் உறவினர்களின் நீண்டகால சிறைவாசம் காரணமாக தாங்கள் எதிர்கொண்ட உளவியல், சமூக மற்றும் பொருளாதார சவால்களை கண்ணீருடன் எடுத்துரைத்தார்கள். தங்களின் அன்புக்குரியவர்களை விரைவாக விடுதலை செய்யுமாறு அமைச்சரிடம் கூட்டாக கோரிக்கை விடுவித்தனர். இலங்கையில் இன முரண்பாடுகளால் உருவான போரின் விளைவுகளான தமிழரசியல் கைதிகள் விவகாரத்தில் மனிதாபிமான அடிப்படையில் தீர்வு காண்பது அவசியம். கடந்த காலத்தில் இலங்கை இந்திய ஒப்பந்தம், விடுதலை புலிகளூடாக சமாதான பேச்சுக்கள், ஜேவிபிக்கு பொது மன்னிப்பு மற்றும் போருக்கு பின்னர் பன்னிரண்டாயிரம் விடுதலை புலிகள் விடுவிக்கப்பட்டமை போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டமை சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த வரலாற்று நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு பல வருடங்களாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையினையும் மனிதாபிமான ரீதியில் முன்னெடுக்குமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பு கோரிக்கை முன்வைத்தது. மேலும் பயங்கரவாத தடை சட்டம் ஊடாக கைது செய்யப்பட்டவர்களின் விடுதலை தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கோரிக்கைகளையும் தான் காதுகளால் கேட்கவில்லை, இதயத்தால் கேட்கிறேன் என்று குறிப்பிட்டு சட்ட கட்டமைப்புக்குள் இருந்து இந்த பிரச்சனையை தீர்க்க நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். அரசியல் கைதிகளின் பொது மன்னிப்பு சார்ந்த விடயங்கள் ஜனாதிபதியின் அதிகாரத்தில் கீழ் வருகின்றமையினால் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு சென்று தொடர்ச்சியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அமைச்சர் உறுதியளித்தார். இச்சந்திப்பானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஊடாக எழுத்து மூல கோரிக்கைக்கு அமைவாக இடம்பெற்றுள்ளது.
உலகச் செய்திகள்.
ஆஸ்திரேலிய அரசாங்கம் பதினாறு வயதுக்குட்பட்டவர்களுக்கு புதிய தடையை விதித்துள்ளது. அதாவது அரசாங்கம் பதினாறு வயதுக்குட்பட்டவர்கள் இனி யூடியூப் சேனல்கள் நடத்த தடை விதித்துள்ளது. இந்த புதிய விதி டிசம்பர் முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. டிக்டாக், இன்ஸ்டாகிராம் மற்றும் ஸ்னாப்சாட் போன்ற சமூக ஊடக தளத்திலும் ஆஸ்திரேலியா ஏற்கனவே இதே போன்ற விதிகளை நடைமுறைப்படுத்தி வருகிறது. யூடியூப் ஒரு காணொலி தளமாக இருந்தாலும் வழக்கமான சமூக ஊடகங்களில் அபாயங்கள் இங்கு இருப்பதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நிகழ்நிலையில் தீங்கு விளைவிக்கும் ஊடகத்தை பார்த்த முப்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் அதை யூடியூப்பில் பார்த்ததாக கண்டறியப்பட்டுள்ளது. இன்றைய டிஜிட்டல் உலகில் குழந்தைகளின் பாதுகாப்பு தனது அரசாங்கத்துக்கு மிகவும் முக்கியமானது என்றும் பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் குறிப்பிட்டுள்ளார். சைபர் புல்லிங், ஆபாச உள்ளடக்கம், அதிகப்படியான திரை நேரம் ஆகியவற்றை கவலைக்குரியவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகள் யூடியூப்புகளை பயன்படுத்த முடியும், ஆனால் அவர்களுக்கென தனி யூடியூப் சேனல்களை வைத்திருக்க அனுமதி கிடையாது. பத்தில் ஒன்பது ஆஸ்திரேலியர்கள் இந்த முடிவை ஆதரித்துள்ளார்கள். எதிர்காலத்தில் இதே போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயற்படுத்த மற்ற நாடுகளுக்கு இது முன்மாதிரியாக அமையும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அக்டோபர் முதலாம் திகதியில் பேரிடியாகும் இலங்கை அரசின் அறிவிப்பு. மஹிந்தாவை விட அதிக பாதுகாப்பு அனுராவிற்கு. கொலை வழக்கிலிருந்து தப்பித்த முன்னாள் பிரதி அமைச்சருக்கு மீண்டும் சிக்கல். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் நீதி அமைச்சர் வழங்கியுள்ள உறுதிமொழி. ஆஸ்திரேலியாவில் டிசம்பர் முதல் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய தடை.